சித்தர் பாடல்களில் ஒரு சொல் திரும்ப திரும்ப வருகிறது. எட்டிரண்டு. திருமூலர் சொல்கிறார் எட்டிரண்டு என்று. சிவவாக்கியர் சொல்கிறார் எட்டிரண்டு என்று. இடைக்காடர் சொல்கிறார், கோரக்கர் சொல்கிறார், போகர் சொல்கிறார். 15க்கும் மேற்பட்ட சித்தர்கள் ஒரே சொல்லை பயன்படுத்துகிறார்கள். ஒரே எண்ணை குறிப்பிடுகிறார்கள். 8ம் 2ம் சேர்ந்தால் என்ன ஆகும்? 10. அந்த 10 என்பது ஒரு எண் அல்ல. அது ஒரு வாசலாகும். 10வது வாசல். உடலின் மிகப்பெரிய ரகசியம் ஒரு எளிய கூட்டல் கணக்கிற்குள் ஒளிந்து கிடக்கிறது. சித்தர்கள் இதை எண்களில் குறியீடாக எழுதி வைத்தார்கள். இன்று அந்த குறியீட்டை முழுமையாக விளக்கப் போகிறோம். வணக்கம், Quantum Siddhar. சித்தர்கள் தங்கள் ரகசியங்களை நேரடியாக எழுதவில்லை. பரிபாஷை என்ற குறியீட்டு மொழியில் மறைத்து வைத்தார்கள். குதிரை என்றால் மூச்சு, பாம்பு என்றால் குண்டலினி, amirtham என்றால் தண்டுவட நீர். இப்படி ஒவ்வொரு சொல்லுக்கும் ஒரு மறைபொருள் உள்ளது. இந்த குறியீடுகளை புரிந்து கொள்வதே முதல் படி ஆகும். அந்த பரிபாஷையில் மிக முக்கியமான ஒரு குறியீடு எட்டிரண்டு. இதன் உண்மையான பொருள் என்ன என்பதை இப்போது பார்ப்போம். சிவவாக்கியர் என்ற மாபெரும் சித்தர் தன் பாடலில் சொல்கிறார்: எட்டுரண்டு கூடியே இலக்கமான தேவனை கட்டாக உம்முளே கருதி நோக்க வல்லிரேல். இந்த இரண்டு வரிகளில் வாசியோகத்தின் முழு ரகசியமும் அடங்கியுள்ளது. 8ம் 2ம் கூடி இலக்கமான தேவன். அதாவது 8ம் 2ம் சேர்ந்த 10இல் தேவன் உறைவதாக சிவவாக்கியர் கூறுகிறார். உம்மிளே கருதி நோக்க வல்லிரேல். உங்களுக்குள்ளேயே அதை தேடி பாருங்கள் என்கிறார். வெளியே கோவிலில் அல்ல, உங்கள் உடலுக்குள்ளேயே அந்த தெய்வம் இருக்கிறது. இப்போது இந்த குறியீட்டை விளக்குவோம். 8ம் 2ம் சேர்ந்தால் என்ன ஆகும்? 10. இந்த 10 ஒரு சாதாரண எண் அல்ல. இங்கேதான் ரகசியம் ஆரம்பமாகிறது. சித்தர்கள் இந்த எண்ணிற்குள் ஒரு இடத்தை மறைத்தார்கள். உடலின் 10வது வாசலை இந்த குறியீட்டிற்குள் பூட்டி வைத்தார்கள். எட்டிரண்டு சமம் 10. இந்த 10 10வது வாசல் ஆகும். எட்டிரண்டு என்ற சொல்லே ஒரு வழிகாட்டி ஆகும். இந்த குறியீடு உடலின் மிக முக்கியமான ரகசிய வாசலை நோக்கி இட்டுச் செல்கிறது. 10வது வாசலை கண்டுபிடிப்பதே வாசி யோகத்தின் சாவி ஆகும். ஆனால் ஒரு பிரச்சனை இருக்கிறது. சாதாரண மனிதனுக்கு இந்த 8 அலகு காற்று வெளியே வரும்போது 12ஆக மாறிவிடுகிறது. ஏன் என்றால் உடலின் உள்வெப்பம் காற்றை விரிவடையச் செய்கிறது.
சித்தர்கள் இதை வன்னி என்றார்கள். நவீன அறிவியல் இதை சார்லஸ் விதி என்கிறது. 8 உள்ளே செல்கிறது, 12 வெளியே வருகிறது. அந்த 4 அலகு வேறுபாடு உங்கள் உயிராற்றலின் கசிவு ஆகும். ஒரு நாளைக்கு 21,600 முறை இந்த கசிவு நிகழ்கிறது. இங்கே 2 பாதைகள் இருக்கின்றன. சாதாரண மனிதன் அந்த 12 அலகையும் மூக்கு வழியாக வெளியேற்றுகிறான். உயிராற்றல் வீணாகிறது, முதுமை வருகிறது. ஆனால் வாசி யோகி எட்டிரண்டு சூத்திரத்தின் மூலம் அடிநாடை ஒரு கேட் வால்வு போல திறந்து தான் கவனம் செலுத்தும் இடத்திற்கு அந்த காற்றின் ஆற்றலை செலுத்துகிறான். வாசி எங்க போகுதோ அங்கதான் மனசு நிற்கும் என்பது சித்தர் வாக்கு ஆகும். சாதாரண தியானத்திற்கும் 10வது வாசல் திறந்த நிலையில் செய்யும் வாசி யோகத்திற்கும் இடையே உள்ள வேறுபாடு மிகப்பெரியது. அதை ஒரு தனி காணொளியில் விரிவாக பார்ப்போம். இதுதான் எட்டிரண்டு சூத்திரத்தின் ரகசியமாகும். இதுவரை நாம் 2 சூத்திரங்களை பார்த்தோம். 8 4 12, இது கசிவு பிரச்சனையாகும். 8 2 10, இது 10வது வாசல் தீர்வு ஆகும். ஆனால் இதே எட்டிரண்டிற்குள் இன்னொரு ஆழமான ரகசியம் இருக்கிறது. அது வாசியோகத்தின் இறுதிப்படி ஆகும். அதை நாம் விரைவில் பார்ப்போம். நமது உடலில் 9 வாசல்கள் வெளிப்புறமாக திறக்கின்றன. ஆனால் 10வது வாசல் மட்டும் உட்புறமாக திறக்கிறது. முந்தைய காணொளியில் இதன் அமைவிடத்தை பார்த்தோம். அண்ணாக்குக்கு மேலே நேசோஃபாரிங்ஸ் பகுதியில் அடினாய்டு திசுக்கள் அமைந்து உள்ள இடத்தில் இது உள்ளது. சாதாரண மனிதர்களுக்கு இந்த வாசல் எப்போதும் மூடியே இருக்கும். காற்று எப்போதும் நுரையீரலுக்கு மட்டுமே சென்று திரும்புகிறது. ஆனால் நீங்கள் காற்றை வெளியே விடாமல் உள்நோக்கி அழுத்தும்போது ஒரு செயற்கையான காற்று அழுத்தம் உருவாகிறது. அந்த அழுத்தத்தால் மட்டுமே இந்த சிறுவாசல் திறக்கப்படுகிறது. ஒரு ரயில்வே தண்டவாளத்தில் பாதையை மாற்றுவது போல காற்றின் திசை மாறுகிறது. நுரையீரலுக்குச் செல்வதற்கு பதிலாக கபாலத்தின் உள்ளே நுழைகிறது. இந்த சிறுவாசலுக்கு நேர் பின்னால் ஒரு எலும்பு அமர்ந்து உள்ளது. ஸ்பீனாய்டு எலும்பு. வண்ணத்து பூச்சியின் சிறகுகள் போன்ற வடிவம் கொண்டது. இந்த எலும்பின் மீதுதான் பீனியல் சுரப்பியும் பிட்யூட்டரி சுரப்பியும் அமர்ந்து உள்ளன. மருத்துவ உலகம் இதை மூளையின் அச்சாணி என்கிறது. நீங்கள் வாசி மூலம் கொடுக்கும் காற்று அழுத்தம் இந்த எலும்பை தாக்குகிறது. ஒரு குறிப்பிட்ட ரெசனன்ட் ஃப்ரீக்வென்சியில் இந்த எலும்பு அதிரத் தொடங்குகிறது. இதை ஒரு ரேடியோவோடு ஒப்பிடலாம். ஒரு ரேடியோவில் குறிப்பிட்ட நிலையத்தை கேட்க சரியான அதிர்வெண்ணில் டியூன் செய்ய வேண்டும். அதேபோல உங்கள் உடலையும் சரியான அதிர்வெண்ணில் டியூன் செய்ய வேண்டும்.
வாசி மூலம் கொடுக்கும் அழுத்தமே அந்த டியூனிங் ஆகும். ஸ்பீனாய்டு எலும்பு அதிரும்போது உங்கள் காதுகளுக்குள் ஒரு நுணுக்கமான ரீங்காரம் கேட்கும். சித்தர்கள் இதை silamboli என்றார்கள். இது மாயச்சத்தம் அல்ல, எலும்பு அதிரும்போது ஏற்படும் ஒரு இயற்பியல் ஒலி ஆகும். இந்த அதிர்வின் விளைவாக தண்டுவட நீர், அதாவது செரிப்ரோ ஸ்பைனல் ஃப்ளூயிட் மேல்நோக்கி பாயத் தொடங்குகிறது. சித்தர்கள் இதை amirtham ஏறுதல் என்றார்கள். சித்தர் பாடல் ஒன்று இதை தெளிவாக குறிப்பிடுகிறது. அமிழ்தங்கொண்டு வாசி ஊத, அமிர்தத்தை எடுத்துக்கொண்டு வாசியை ஊதுங்கள் என்கிறது. amirtham என்பது தண்டுவட நீர், வாசி என்பது காற்றழுத்தம் ஆகும். இப்போது மிக முக்கியமான ஒரு ஆதாரத்தை பார்ப்போம். பல சித்தர்களின் பாடல்களை ஒப்பிட்டுப் பார்த்தால் எட்டிரண்டு என்ற சொல் அனைவருக்கும் பொதுவானது என்பது தெளிவாக தெரிகிறது. சிவவாக்கியர் தன் பாடலில் சொல்கிறார், எட்டுரண்டு கூடிய இலக்கமான தேவனை எட்டும் இரண்டும் சேர்ந்த பத்தில் தேவன் உறைவதாக கூறுகிறார். திருமூலரும் இதே எண்ணை குறிப்பிடுகிறார். எட்டிரண்டும் கூடிய ஈசன் என்கிறார். வேறு சொற்கள், ஆனால் ஒரே பொருள் ஆகும். இடைக்காடர் தன் பாடலில் சொல்கிறார். எட்டிரண்டு என்ற சொல்லை அவரும் பயன்படுத்துகிறார். கோரக்கரும் இதே சொல்லை பயன்படுத்துகிறார். போகரும் சொல்கிறார். திருவள்ளுவரும் குறிப்பிடுகிறார். 15க்கும் மேற்பட்ட சித்தர்கள், வெவ்வேறு காலகட்டங்களில் வாழ்ந்தவர்கள், வெவ்வேறு இடங்களில் இருந்தவர்கள். ஆனால் அனைவரும் ஒரே சொல்லை பயன்படுத்துகிறார்கள், எட்டிரண்டு. இது ஒரு தற்செயல் ஆக இருக்க முடியாது. 15 சித்தர்கள் ஒரே ரகசியத்தை ஒரே குறியீட்டில் சொல்கிறார்கள் என்றால் இது அனுபவபூர்வமான உண்மை என்பதற்கான மிகப்பெரிய ஆதாரம் ஆகும். எட்டிரண்டு சூத்திரத்தின் மூலம் காற்றின் திசை மாறும்போது உடலில் ஒரு தொடர்மாற்றம் நிகழ்கிறது. சிறுவாசல் திறக்கிறது. காற்று அழுத்தம் ஸ்பீனாய்டு எலும்பை தாக்குகிறது. ஸ்பீனாய்டு அதிர்கிறது. பீனியல் சுரப்பி விழிக்கிறது. தண்டுவட நீர் மேல் நோக்கி பாய்கிறது. இந்த திரவம் பீனியல் சுரப்பியை சுற்றி பாயும்போது மூளையின் ரசாயனம் மாறுகிறது. பீனியல் சுரப்பி விழிக்கும்போது ஒரு நீல ஒளி தோன்றும். இதையே சித்தர்கள் ஞானக்கண் திறத்தல் என்றார்கள். ஆனால் ஒரு முக்கியமான எச்சரிக்கை சித்தர் நூல்களில் தெளிவாகச் சொல்லப்பட்டு உள்ளது. தகுந்த வழிகாட்டுதல் இன்றி இந்த அழுத்தத்தை தவறாக பயன்படுத்தினால் கபாலத்தில் உள்ள மென்மையான நரம்புகள் பாதிக்கப்படும் அபாயம் உள்ளது.
இந்த காணொளி தொடரில் முதலில் இது எப்படி வேலை செய்கிறது என்பதை புரிந்து கொள்வோம். புரிதலே முதல் படியாகும். சுருக்கமாக பார்ப்போம். எட்டிரண்டு என்பது ஒரு குறியீடு ஆகும். 8 2 சேர்ந்தால் 10. அந்த 10 ஒரு எண் அல்ல, அது 10வது வாசல் ஆகும். இந்த சூத்திரத்தின் மூலம் காற்றின் திசை மாறுகிறது. சிறுவாசல் திறக்கிறது, ஸ்பீனாய்டு அதிர்கிறது, பீனியல் விழிக்கிறது, amirtham ஏறுகிறது. 15க்கும் மேற்பட்ட சித்தர்கள் இதே ரகசியத்தை உறுதிப்படுத்துகிறார்கள். இது ஒரு மனிதன் கற்பனை செய்தது அல்ல. அனுபவபூர்வமான ஒரு உயிர்ப்பொறியியல் ஆகும். ஆனால் ஒரு கேள்வி இன்னும் மிச்சம் இருக்கிறது. 8 அலகு காற்று ஏன் 12ஆக விரிவடைகிறது? அந்த விரிவடைதலை எப்படி ஒரு சாதகமாக மாற்றுவது? இதற்கான விடை அடுத்த காணொளியில் வரும். போர் விளைவு, ஆங்கிலத்தில் போர் எஃபெக்ட் என்ற மாபெரும் அறிவியல் கண்டுபிடிப்பு. சித்தர்களின் 8 4 12 சூத்திரத்தோடு எப்படி இணைகிறது என்று பார்ப்போம். இந்த காணொளி பயனுள்ளதாக இருந்தால் மற்றவர்களுக்கும் பகிருங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை அழுத்துங்கள். வாசி அறிவோம், வளம் பெறுவோம். நன்றி. Quantum Siddhar.